சுனாமியில் வந்து எங்களுக்கு எவ்வளோ பெரிய இந்த வேளாங்கண்ணியில் பொறுத்த அளவுக்கு நிறையா பேர் சார், கணக்கு எடுக்கவும் முடியாது, கணக்கு எடுக்கவும் முடியாது. நாங்கள் அதை நினச்சாலே எங்களுக்கு பயமாக இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து ஏழு பேர் இறந்துருக்குறாங்க. ஒரு பொம்பளை பிள்ள, எங்கள் கொழுந்தனா கொழுந்தனா பசங்க ரெண்டு, எங்கள் எங்கள் பையன் ஒன்று, எங்கள் சின்னம்மா பொண்ணு ஒன்று, எங்கள் த கொழ நாத்தனார் ப புள்ள ஒன்று. நாங்கள் எல்லாருமே வேலைக்கு போயிட்டு சமயத்தில் எல்லாம் வீட்டில் இருந்துச்சுங்க. அது லீவு நாள். பிள்ளைங்கள காப்புந்து பண்ண போனது தான் எங்கள் கொழுந்தனார், அதுவும் மாட்டிக்கிச்சு. இன்றைக்கி ஏழு பேரும் நாங்கள் இழந்துட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். எங்களுக்கு அதை நினச்சாலே எங்களுக்கு வேதனையாக இருக்குது. நாங்கள் இருக்கிறதுக்கே எங்களுக்கு வாழ்கிறதுக்கே இஷ்டம் இல்லை. எங்களையும் நாங்களும் போயிருக்கலாம்லே கும்பலாக தனி பிரிஞ்சு அதுங்களை விட்டுட்டு இன்றைக்கி நாங்கள் தவிக்கிறது எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது சார். வேதனையாக இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இவங்க எங்கள் என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, எங்கள் அத்தை, மாமா, மாமா பிள்ளைங்க, இப்படி பதினோரு பேர் நாங்கள் இழந்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் இது வரும்போதும் இன்றைக்கி நேற்றுக்கு நடந்த மாதிரி தான் எங்களுக்கு இருக்குது. இதுலேருந்து எங்களால் வெளியில் வரவே முடியல. ஆனாலும் அவங்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை அவங்க இங்கே வந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற ஒன்று தான். அது ஒன்று தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது இங்கே வந்து செய்கிறது.
இந்த நாளை ரொம்ப பேர் இப்போ வந்து அதிகமாக மறந்துட்டு வர்றதாகவும், ஒரு சிலர் மட்டும்தான் இதை நினைவுபடுத்துகிறதா ஒரு இது வருது. இதை நீங்கள் அதை எப்படி?
இருபது வருஷம் ஆச்சு, பத்தொம்போது வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றப்ப அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அதோட வலியும் அது தாக்கமும் இருக்கும். அதுக்கப்புறம் அதை கடந்து வந்த மக்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பாகவே இருக்காது. எங் நாங்கள் வந்து பாதிக்கப்பட்ட நாங்கள், அதனால எங்களுக்கு இந்த இந்த நாள் வந்து மறக்க முடியாத நாள்.
என்னது?
கையெடுத்தாருண்டா வேட்டையாடிட்டு தரானே தம்பி.